அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளையும் அந்த நேரத்தில் மக்களின் மனநிலை எவ்வாறு இருந்தது என்பதை பற்றிய செய்திகளையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரேபிய பகுதிகளை முஸ்லிம்கள் மட்டுமே கொண்ட தேசமாக எப்படி மாற்றினார்கள் என்பதை பற்றியும், ரமலான் மாதத்தின் இரவு தொழுகை மற்றும் குர்ஆன் வசனங்களை தொகுத்தல் போன்றவற்றை எப்படி முறைப்படுத்தினார்கள் என்பதை பற்றிய தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். ஏற்கனவே தெரிவித்த தகவல்களை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரண தருவாய் அவர்கள் அரபு தேசம் முழுவதும் முஸ்லிம்கள் கொண்ட பிரதேசமாக மலர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவர்கள் காலத்தில் வாழ்ந்த பெரும்பாலான அரபு கோத்திரங்கள் இஸ்லாத்தை ஏற்று இருந்தாலும் கைபர், நஜ்ரான் பகுதிகளில் மட்டும் யூத கிறிஸ்தவர்கள் சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாங்க. அதுபோல கைபர் போரில் யூதர்களுடன் முஸ்லிம்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் யூதர்கள் அந்த பூமியில் விளைகின்ற தானியங்களில் ஒரு பகுதியை முஸ்லிம்களுக்கு வழங்கி விடுவது என்றும், முஸ்லிம்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் கைபர் பூமியை முஸ்லிம்கள் திருப்பி ஒப்படைப்பது என்றும் அந்த ஒப்பந்தத்தில் முடிவாக இருந்தது. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு சமயம் தன்னுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கைபருக்கு அனுப்பிச்சு யூதர்களிடமிருந்து ஜிஸ்யா வரி பணத்தை வசூல் செய்து வருமாறு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ கைபருக்கு வந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு வீட்டின் கூரையின் மேலே படுத்திருந்த போது யூதர்கள் சதி செய்து அவர்களை கீழே தள்ளி காயம் ஏற்படுத்தி விட்டார்கள். இப்போ அப்துல்லா இப்னு ரலியல்லாஹு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த யூதர்களிடமிருந்து தப்பித்து மதினா வந்து சேர்ந்துடுறாங்க. இந்த வழக்கை விசாரித்த கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யூதர்கள் கொலை சதியில் ஈடுபட்டிருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால யூத கிறிஸ்தவர்கள் உடனடியாக கைபரை விட்டு வெளியேறும்படி உத்தரவிடுறாங்க. அசையும் சொத்துக்களை மட்டும் அவர்களுடன் எடுத்துச் செல்ல அனுமதிக்கிறாங்க. அசையா சொத்துக்களை அங்குள்ள முஸ்லிம்களிடத்தில் பங்கிட்டு கொடுக்கப்படுகிறது.
அதுபோல யமன் தேசத்திற்கு அருகில் உள்ள நஜ்ரான் பகுதியில் வாழ்ந்து வந்த கிறிஸ்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எந்தவித எதிர் நடவடிக்கைகளிலும் ஈடுபடாத வரை அவர்கள் அங்கு தங்கி வாழ்வதற்கு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி வழங்கியிருந்தார்கள். அதுபோல அந்த பகுதியில் வட்டியும் தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சில காலங்களுக்கு பிறகு அங்கு வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அதுபோல வட்டி முறையும் தொடர ஆரம்பிக்குது. இப்போ கலீஃபா அவர்கள் அந்த கிறிஸ்தவ பிரதிநிதிகளை அழைத்து அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறிவிட்டதை நிரூபிக்கிறாங்க. அதனால அவர்களை அங்கிருந்து வெளியேற்றி ஈராக்கிற்கு அருகில் உள்ள பகுதியில வசித்துக் கொள்ள ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இவர்களும் யூதர்களைப் போலவே அசையும் சொத்துக்களை மட்டும் அவர்களுடன் எடுத்துச் செல்ல அனுமதிக்கிறாங்க. அசையா சொத்துக்கள் அனைத்தும் இஸ்லாமிய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுகிறது. அதோடு இங்கிருந்து வெளியேறிய அந்த கிறிஸ்தவர்கள் தங்குவதற்கு ஈரான் கவர்னர் மூலமாக முழு ஏற்பாடுகளையும் கலிஃபா அவர்கள் செய்து கொடுக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் முதல் 2 வருடங்களுக்கு ஜிஸ்யா வரியிலிருந்து விலக்கும் அந்த கிறிஸ்தவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இவ்வாறாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியின் போதுதான் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அரேபியாவிலிருந்து முழுமையாக வெளியேற்றப்பட்டு அரேபியா முழுவதும் முஸ்லிம்களை மட்டுமே கொண்ட தேசமாக மாறி வரலாற்று சாதனை படைத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்துல இஷா தொழுகைக்கு பின்னால அதிகப்படியான தொழுகைகளை தொழுது வந்தாங்க. இவ்வாறு நபி அவர்கள் தொடர்ந்து தொழுது வருவதை பார்த்த சில நபி தோழர்கள் ஒரு நாள் அவர்களும் இரவு தொழுகை தொழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் முந்தைய நாளை விட அதிக நபி தோழர்கள் கூடி தொழுகிறாங்க. மூன்றாவது நாள் தோழர்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகமாகுது. நாலாவது நாள் அன்றும் இன்னும் அதிக தோழர்கள் கூடுறாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய நாளின் இரவு தொழுகையை பள்ளியில் தொழாமல் வீட்டுக்கு வந்து தொழுகிறாங்க. இவ்வாறாக சில நாட்கள் கழியுது. இரவு தொழுகைக்கு வந்த தோழர்கள் எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிக்குது. சில நாட்கள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் இரவு தொழுகை பள்ளியில தொழுகிறாங்க. அப்போதான் சகாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், முதல்ல தொழுது கொண்டிருந்த நீங்க இடையில என்னை நிறுத்திட்டீங்களே, இப்போ மறுபடியும் தொழுகிறீங்களே அப்படின்னு கேட்டதற்கு நபி அவங்க சொல்றாங்க, அவ்வாறு நான் தொடர்ந்து தொழும் பட்சத்தில் அது என் சமூகத்தார் மீது கடமையானதாக ஆகிவிடுமோ அப்படின்னு பயப்படுறேன் அப்படின்னு பதில் சொன்னாங்க. அதன் பின்னர் வந்து அந்த ரமலான் நாட்கள்ல விரும்பியவர்கள் இரவு தொழுகையை தொழுதாங்க. மற்றவர்கள் ஓய்வெடுப்பதற்காக வீட்டுக்கு போய் விடுவார்கள்.
இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்திலும் முஸ்லிம்கள் ரமலான் மாதத்துல நபி அவர்களின் பள்ளியில இரவு தொழுகையை தொழுது வர்றாங்க. ஆனால் அவரவர் விருப்பப்படி எண்ணிக்கை இத்தனை என்று இல்லாமல் தொழுது வர்றாங்க. இப்போ கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இரவு தொழுகையை முறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு முடிவு செய்து தனித்தனியாக தொழுது கொண்டிருந்த நிலையை மாற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது காட்டிய இரவு தொழுகையை கூட்டாக, அதாவது ஜமாத்தாக தொழுவது என்றும், மேலும் இது யார் மீதும் கட்டாய கடமையானது இல்லை என்றும், எவர்கள் விரும்புகிறார்களோ அவர்கள் தொழுது கொள்ளலாம் என்றும் அரபிய தேசம் முழுவதும் அறிவிப்பு செய்கிறாங்க. இந்த அறிவிப்புக்கு சிலரிடமிருந்து எதிர்ப்பும் வந்தது. அதற்கு கலிஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களின் நலனை கருத்தில் கொண்டே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது, இது யார் மீது கட்டாய கடமையும் இல்லை, தனித்தனியாக நின்று தொழுவதை விட இமாமை பின்பற்றி தொழுவது சிறந்ததாக இருக்கும் என்ற அடிப்படையிலேயே இந்த அறிவிப்பு கொடுக்கப்பட்டது என்று விளக்கம் கொடுக்கிறாங்க. இவ்வாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட இந்த தொழுகையே இன்றைக்கு தராவி தொழுகை என்று அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆன் வசனங்கள் வகியாக, அதுவும் அந்தந்த சூழலுக்கு ஏற்ப 23 வருடங்கள் அருளப்பட்டது என்பது நமக்கு தெரியும். எப்போதெல்லாம் இந்த இறைவசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களோ அப்போதெல்லாம் அவர்கள் அதை எழுதும் பணியில் உள்ள தோழர்களிடம் உடனே அறிவித்து விடுவார்கள். அந்த எழுத்தாளர்கள் மரப்பட்ட, எலும்பு, கற்கள் போன்றவற்றில் எழுதி வைத்துக் கொள்வார்கள். இப்படி எழுதப்பட்ட இந்த குர்ஆன் வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் அந்த எழுத்தாளர்கள் மூலமாகவும் ஏராளமான நபி தோழர்கள் அந்த குர்ஆன் வசனங்கள் முழுவதையும் மனனம் செய்து வச்சிருந்தாங்க. நபி அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் தொடர்ச்சியாக இறைவசனங்கள் இறங்கி கொண்டிருந்த காரணத்தினால அந்த இறைவசனங்களை அந்த காலகட்டத்தில் தொகுக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் நபி அவர்களின் வஃபாத்திற்கு பிறகு குர்ஆனை தொகுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இது எப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்துல பொய் தூதர் முசைலமாவை எதிர்ப்பதற்காக நடைபெற்ற யமாமா போர்ல முஹாஜிர்களும் அன்சார்களுமாக 300 பேர் கொல்லப்பட்டார்கள். இவர்களில் குர்ஆனை மனனம் செய்த ஏராளமான நபி தோழர்களும் ஷஹீதானாங்க. இந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பொழுது கலீஃபாவாக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட, இதுபோல தொடர்ந்து குர்ஆனை மனனம் செய்த தோழர்கள் மரணத்தை தழுவ நேர்ந்தால் குர்ஆனை பாதுகாப்பது என்பது மிகவும் கடினமான காரியமாகிவிடும். அதுபோல நாட்கள் செல்ல செல்ல கூட்டல் குறைத்தல் போன்றவை ஏற்பட்டு விடவும் வாய்ப்புள்ளது. அதனால குர்ஆனை ஒருங்கிணைக்க வேண்டிய அவசியம் இப்போது ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெடுக்காத எந்த ஒரு பணியையும் நான் முன்னெடுத்து செய்ய விரும்பவில்லை அப்படின்னு முதல்ல மறுத்துறாங்க. பிறகு அவர்கள், அதாவது கலீஃபா அபூபக்கர் அவர்கள் மற்ற மூத்த நபித்தோழர்களிடம் ஆலோசனை செய்கிறாங்க. அவர்களும் குர்ஆனுக்கு ஆபத்து ஏற்படலாம் என்று சொன்னதுனால கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை தொகுக்கும் மாபெரும் பணியை ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த நபித்தோழர் தான் நபி அவர்கள் அறிவித்த வசனங்களில் அதிகமானவற்றை எழுதி பாதுகாத்து வைத்திருந்தார்கள். இப்போ கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் யாரெல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இறை வசனங்களை நேரடியாக கேட்டிருந்தார்களோ அவர்கள் அந்த வசனங்களை குர்ஆனை ஒருங்கிணைக்கும் குழுவிடம் ஒப்படைக்குமாறு அறிவிப்பு செய்கிறார். அவ்வாறு ஒவ்வொரு வசனத்தையும் ஒப்படைக்கும் பொழுது அந்த வசனத்தை கேட்ட இரண்டு சாட்சிகளும் அந்த வசனத்தை ஒப்படைக்கணும் அப்படின்னு அறிவிப்பு செய்யப்படுது. இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட குர்ஆன் வசனங்களை மேற்பார்வை செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட சயீத் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருந்தாங்க. இறுதியாக குர்ஆனை ஒருங்கிணைக்கும் பணி நிறைவு பெறுது. இறுதியாக கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனை மேலாய்வு செய்கிறாங்க. அதன் பிறகு அதை அங்கீகரித்து தம்முடைய சொந்த பொறுப்பில் வைத்து கொண்டாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் ஆட்சியின் பொழுது அந்த ஒருங்கிணைக்கப்பட்ட குர்ஆனை மக்களிடையே பரப்பி அவர்களுக்கு அதில் மிகவும் ஆர்வத்தை உண்டாக்குனாங்க. குர்ஆனை மனனம் செய்தவர்களின் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே போகுது. இவருடைய ஆட்சி காலத்தில் அரபிய தேசம் எங்கும் பள்ளிகள் துவக்கப்பட்டு சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் குர்ஆன் கற்றுக் கொடுக்கப்பட்டது. இவ்வாறு நன்கு கற்றறிந்து குர்ஆனை மனனம் செய்திருந்த தோழர்களை கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொலைதூர ஊர்களுக்கு அனுப்பி வைத்து அங்குள்ள மக்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்க ஏற்பாடுகள் செய்கிறாங்க. இவ்வாறு அனுப்பப்பட்டவர்களில் முக்கிய சஹாபியான அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவில் உள்ள டமாஸ்கஸ் நகரில் குர்ஆன் வகுப்பு எடுத்த போது அங்கு வந்து கலந்து கொண்ட மாணவர்களுடைய எண்ணிக்கை 1600 ஆக இருந்தது என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனை பரப்புவதில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அதிக அளவு சிரத்தை எடுத்தாங்க. முஸ்லிம்கள் குறைந்தது 5 சூறாக்களையாவது மனனம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டாங்க. அதுபோல இவர்களுடைய ஆட்சி காலத்தில் குர்ஆனை கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த வாரம் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் பற்றிய தகவல்களையும் இஸ்லாமிய ஆண்டு உருவான வரலாறு பற்றியும் சில ஒழுங்கீனங்களை தடுக்க கலீஃபா எடுத்த நடவடிக்கைகள் பற்றியும் இன்ஷா அல்லாஹ் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.